இயற்கை சூழலை மீட்போம், இயற்கையை பாதுகாப்போம், இயற்கை வளங்களை செழிப்புற செய்வோம் என்ற சிந்தனையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் எனது அருமை இயற்கை விவசாயிகளே, இயற்கையின் மேல் பற்று கொண்ட இயற்கையின் இயற்கையை வலுவூட்டும் வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் இயற்கை சூழல் தன்னார்வலர்களே, நேற்று இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பார்த்தீங்கன்னா பனை மரங்கள் அதிகமாக சூழப்பட்ட காவேரி படுகையில் சுமார் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பனை மரங்கள் தீயில கருகி ஒரு காய வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளாயிருச்சு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துறை சார்ந்த அலுவலர்கள், கரூர் மாவட்டத்தில் துறை சார்ந்த அலுவலர்கள் இந்த பனை மரங்களை வந்து சரியான முறையில் அந்த காவேரி படுகையில் சுத்தம் செய்யாததுனால அந்த முள் புதர்கள் அண்டி அந்த பனை மரத்துக்கு இடையில இருக்க காஞ்ச புல்னால நேற்று மிகப்பெரிய ஒரு தீ சேதம் ஏற்பட்டு பெரிய பெரிய பனைமரங்கள், முப்பது ஆண்டுகள் உரிய பனைமரங்கள், நாற்பது ஆண்டுகளுக்கு உரிய பனைமரங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீயில வந்து அழிவு நோக்கி சென்றுச்சு. ஒரு பனைமரங்கள் வளர்றதுக்கு, அது காய் பூ திறனுக்கு வர்றதுக்கு முப்பது ஆண்டுகளிலிருந்து நாற்பது ஆண்டுகள் வரும்னு சொல்கிறாங்க. அதில் காய் ஊ காய் அதுக்கு தரக்கூடிய அந்த மரங்களை தீக்கு இரையாக்கிய சமூக விரோதிகள் யார் என்றுன்னு அரசு கண்டறியணும். அது மட்டும் இல்லாமல் பனை மரங்கள் மேலே வருவாய்த்துறை சரியான முறையில் அந்த இடத்துல கணக்கீடு செய்து அதை பாதுகாப்புக்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்கணும். பல தர சமூக செயல்பாட்டாளரும் இயற்கை ஆர்வலர்களும் இந்த இடத்தை வந்து பனை சரணாலயமாக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்குறாங்க. துறை சார்ந்த அலுவலர்களும் அந்த பனை மரங்களை காக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இல்லாமல் தற்போது செயல்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். ஒரு பனை மரங்கள் அழிவு நோக்கி போகுதுன்னா அது வந்து இயற்கை சூழல்னால அழிஞ்சா பரவாயில்ல, ஒரு செயற்கை சூழல்னால தீக்கு இரையாக்கப்பட்டிருக்கு. இந்த படுகை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த பனை மரங்களை வந்து காக்கக்கூடிய வேலையை யார் செய்வாங்க என்று பார்த்தாங்கன்னா இதில் வந்து துறை சார்ந்த அலுவலர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பனை மரங்களுக்கான சூழ்நிலை பாதுகாக்கும் சூழ்நிலை எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தோட்டக்கலைத்துறையில் வந்து சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து போய் பார்த்து அது வந்து பார்த்திங்கன்னா பிடபிள்யூக்கு கரையோரமாக இருக்கனால பிடபிள்யூக்கு வந்து அது சம்மந்தப்பட்ட இடமா இருக்குது. அந்த சம்மந்தப்பட்ட இடத்த உரிய முறையில் அரசு வந்து தோட்ட கலைத்துறைக்கு வந்து அதை ஒப்படைக்கணும். அதை வந்து தோட்டக்கலைத்துறை வந்து பராமரிக்கணும். அந்த தோட்டக்கலை பராமரிக்கும் போது அந்த பனை சார்ந்த தொழில்நுட்பங்களை முன்னெடுத்துட்டு போகலாம். இது மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அரசு வந்து பனை வாரிய நல வாரியத்தை வந்து மாவட்டந்தோறும் அமைச்சு அதில் வந்து கிராம நிர்வாக அலுவலர் வந்து செயல்படணும். வருவாய்த்துறை என்பது வருவாயை ஈட்டக்கூடிய துறையாக மட்டும்தான் இருந்தால் அது சரிப்பட்டு வராது. இயற்கை சூழல்களை காக்கணும். இயற்கை மரங்களை வந்து கணக்கில் வச்சிருக்கணும். அந்த பதிவேடெல்லாம் இருக்குது. இந்த பதிவேடுகளை சரியான முறையில் பதிவேற்றம் செய்யாமல் இருந்துட்டு இருக்காங்க. அது கணக்கீடுகள்லாம் மாவட்ட ஆட்சியர் வருடந்தோறும் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணணும். பொது இடங்களில் எவ்வளோ பனைமரங்கள் இருக்குது அதெல்லாம் வந்து ஒரு கணக்கீடை செய்யணும். ஆற்று படுகையில் எவ்வளோ பனைமரங்கள் இருக்குது அதெல்லாம் வந்து கணக்கீடு செஞ்சு அது உரிய துறைக்கு ஒப்படைச்சு இந்த பனைமரங்களை காக்கணும். அது மட்டுமின்றி உலக சுற்றுச்சூழல் தினம், இயற்கை தினம்னு கொண்டாடுறோம். அப்படி கொண்டாடும் போது வருஷந்தோறும் அந்த இயற்கைக்கு என்ன என்ன எவ்வளோ மரம் இருக்குது, எவ்வளோ அந்தந்த கிராம நிர்வாக அலுவலர் அது பொது வெளியில் வெளியிடணும். கிராம பட்டியலில் பொது இடத்துல பொது அறிவிப்பாக அது வந்து இடம்பெறணும். அப்போ தான் வந்து இயற்கைகளை காக்க முடியும். இயற்கை சூழல்களை வந்து ஒரு இராணுவ ரகசியம் போல் வச்சுட்டு இருக்கறனால பல இயற்கைகளை அழிக்க வேண்டிய சமூக விரோதிகள் இது போன்ற செயல்களிலே ஈடுபட்டு மிகப்பெரிய இயற்கைக்கு எதிரானவும் இயற்கை வளங்களுக்கு எதிராகவும் மரங்களை வந்து வெட்டி திருடி சென்று போற வேண்டிய காரணங்களில் ஈடுபட்டு இருக்காங்க. அதனால் இயற்கையை நேசிப்போம், இயற்கையை இயற்கையை வளம் பெற செய்வோம் என்ற சிந்தனையோடு நம்ம அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.